குழந்தை எதிர தூங்குது அந்த காலத்துல தொட்டில் தொட்டில் தொட்டில ஒரு கரட்டை கொடுத்துருப்பாங்க அது என்னது மாடு வெரி குட் மாடு அப்ப அசரணி ஒன்னு ஒரா ஒன்னாவது நட்சத்திரம் பரணி எட்டாவது நட்சத்திரம் கிருத்திக மூணாவது நட்சத்திரம் ரோபி ஆறாவது நட்சத்திரம் மிருசிரிசம் அஞ்சாவது நட்சத்திரம் அப்ப அஞ்சாவது நட்சத்திரம் மிருசிரிசம் மாடு போகிறதா

து அடிக்கடி இளங்களுக்கும் மக நட்சத்திரத்தின் பூர கொண்டு போய் சிம்ம ராசியை வச்சிருக்காங்க அதனாலதான் இல்லையா அதுக்கப்புறம் அஞ்சாவது குழந்தைகள் குடிமடு குழந்தை வெளிப்படுது அதான நம்ம கண்டுக்கான இது அதுதான் சம்பந்தப்பட்டது அப்போ மக நட்சத்திரக்காரின் ஒரு வீட்டை கிடக்கிறது இல்லைன்னா அந்த வீடு பெருகிட்டே இருக்கு அது ஏன் பேருக்கு ஆகவே இல்லைங்களா இதேவே நம்ம ஒவ்வொருத்தைய பார்த்து சொல்றதால நம்மள பொறு நடக்குது. ஆбере நம்ம நடக்கிறதுலமா. ரெண்டாவது விஷயம் என்ன காஸ்ட் பண்ணுமா? அதா மக நட்சத்திரம் ஒரு நட்சத்திரம் தான் ஆணையிலையும் பெண்ணிலையும் காசி முடி போகும் போது போயிட்டு இருந்தோம் அப்ப ஏன் ஒரு ஒற்றுமை செய்யறது இந்த இடத்துல எந்த தடை இல்லாம நட்சத்திரம் அங்க வந்து ஒரு பேசுனேன் அவருக்கு ஒரு பிடிச்சு போச்சு அவர் என்ன பண்றாருன்னா நீங்க வாங்க எடுக்கிறீங்களே எங்களுக்கு இல்ல ஒரு நாள் ரெண்டாவது சேர்ந்து இரப்பே இருக்கு மேலே அப்படி சாய் இரப்பேருக்கு

ஐயா எனக்கு வந்து எனக்கு என்ன நினைச்சு பாருங்க நல்லா சொல்லுங்க எனக்கு ரெண்டாவது நினைச்சு என்ன வருது இன்னைக்கு என்ன நட்சத்திரம் அப்ப நான் இங்க இருந்தாலும் காசு வரும்ல இப்ப நாம நேரம் என்ன பண்ணா உத்தர நட்சத்திரத்துக்கு மாதுளா இந்த மாதுளா பழத்தை உத்தர நட்சத்திரத்துல ஐயப்பன் தரத்த அதனால ஐயப்பன் கோயிலை கொண்டு போய் மாதுளா பழம் கோயிலாம் வாங்கி ரெண்டு கிலோ வாங்கி ஒரு மாதம் ஒரு மாதுளா பழத்தை

ஒரு பெட்டியும் இன்னொரு பெட்டியும் ஜாயன் பண்ணி போற உட்காரையா எல்லார்த்தையும் ஆறு வருஷமும் பேசாத மனைவி இல்லையா ஆறு வருஷமும் பேசாத மனைவி பேசுறீங்க அப்படின்னா ஒரு இயந்திரத்தை இன்னொரு போகும்போது ஒரு கனவு மனைவி வாழலை சுத்தி வரது ரெண்டு கையும் கொட்டி போட்டு நீங்க வாடகை சுத்த நான்

கரெக்டுங்களாமா இதைத்தான் நம்ம அதை சொல்லணும் அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் அந்த பரிகாரம் நடக்குது நாம ஜாதகத்தை கணிக்கும் போது ஒருத்தர் வந்து உட்கார்ந்து இருக்கிற பார்த்து பாதி எடுத்துடணும் அவங்க கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து ஜோசியம் கேட்டாங்கன்னா அவர் கட்டிருக்கக்கூடிய அந்த அதிகாரம் குறையினால அவர் ஒரு கவர்மெண்ட் ஆபீசர் சம்பந்தப்பட்ட ஜெயில தான் அவர் பிறந்திருப்பாரு அவர் ராஜா மாதிரி வந்து உட்காராருன்னா அது ராஜாங்கிறது அரசாங்கம் அப்போ அவருக்கு நம்ம எப்படி சொல்லணும் ஒன்னு பிரமோஷனை பத்தி கேள்வியாக இருக்கும் இல்ல அவர் ஊர் விட்டு ஊர் மாறுறாரு இல்ல அவர் ரிட்டையர்டி படம் தான் கேட்க இந்த கேள்விகளை தான்